ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும்.
இந்த வசனமானது சோம்பேறிக்கும் ஜாக்கிரதையுள்ளவனுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை தெளிவாக காண்பிக்கின்றது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையிலே ஏராளமாக வேலைகள் இருக்கின்றது. அவைகளை மிகவும் ஜாக்கிரதையோடு அதனதன் நேரங்களிலே நாம் சரியாய் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எல்லா மனுஷருக்குள்ளேயும் தங்கள் எதிர்காலத்தை குறித்து ஆசைகளும் விருப்பங்களும் உண்டு. அவைகள் நமக்கு வாய்ப்பதும் வாய்க்காமல் போவதும் நாம் செயல்படுகிற விதத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கின்றது. இந்த வசனம் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகிறதை பாருங்கள். சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது. சோம்பேறியாக இருந்தாலும் அவனுக்கு அநேக விருப்பங்கள் இருக்கலாம், ஆனால் அவைகள் ஒன்றும் அவனுக்கு கைகூடாது. ஆனால் ஜாக்கிரதையுள்ளவனுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். அப்படி என்றால் அவனுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் என்பதுதான் இதன் பொருளாக இருக்கின்றது. பல நேரங்களிலும் நாம் செய்கின்ற காரியங்களிலே நமக்கு ஜாக்கிரதையும் தீவிரத்தன்மையும் துவக்கங்களில் இருக்கின்றது போல இறுதி வரைக்கும் செல்லுகிறதில்லை. ஒரு நாள் நமக்கு இருக்கின்ற ஜாக்கிரதை அடுத்த நாள் இருப்பதில்லை. சோம்பலுக்கும் அசதிகளுக்கும் வேற்று சிந்தைகளுக்கும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்கிற எண்ணங்களுக்கும் நாம் இடம் கொடுத்தால் நமக்கு காரியங்கள் வாய்க்காமலும் கைகூடாமலும் போய்விடும். எது நம்முடைய கைக்கு கர்த்தரால் நேரிட பண்ணப்பட்டிருக்கிறதோ அதை மிகவும் ஜாக்கிரதையோடும் நேர்மையான எண்ணத்தோடும் செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஜாக்கிரதையோடு கருத்தோடு படிக்கிறவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் எதிர்காலம் ஆசீர்வாதமாயிருக்கும். மாறாக நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், அடுத்த மாதம் பார்த்து கொள்ளலாம், இன்னும் நாள் இருக்கிறது என்று காலம் தாழ்த்தி செல்லுகின்றவர்கள் இறுதியில் ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் சந்திப்பார்கள். சூழ்நிலை நம்மை மேற்கொள்ளுமானால் சோம்பல் உள்ளவர்களாக மாறிவிடுவோம். நமக்குள் இருக்கின்ற ஆவலும் நமக்குள் இருக்கின்ற மன உண்மையும் சூழ்நிலையை வெல்லுமானால் நமக்கு ஜெயம் உண்டாகும். ஆகவே நம்முடைய எதிர்காலம் நம்முடைய ஜாக்கிரதையை அடிப்படையாய் கொண்டிருக்கின்றது. நம்முடைய உள்ளத்தில் இன்றைக்கு சோம்பலுக்கு இடம் கொடுத்தால் நாளை தோல்வியை சந்திப்போம். நம்முடைய உள்ளத்தில் இன்றைக்கு ஜாக்கிரதைக்கு இடம் கொடுத்தால் நாளைக்கு வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் சந்திப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
நாங்கள் சோம்பலுக்கு இடம் கொடாமல் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று நீர் எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேலைகளை உமக்கு பயந்து செய்யும்படிக்கும் எங்களுக்கு நீர் கொடுக்கின்ற வாய்ப்புகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்கிற உணர்வோடு ஜாக்கிரதையாக செயல்படவும் எங்களுக்கு உதவி செய்யும்படி ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.